அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 15ஆம் தேதி, அதாவது 28/4/2025 ஆண்டு ஏப்ரல் மாதம் திங்கட்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு காலபுருஷ தத்துவத்துல 5வது ராசியாக வலம் வரக்கூடியவங்க நீங்க. சூரிய பகவானே அதிபதியாக கொண்டவங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அந்த நெருப்பு எரியிற மாதிரி தாங்க எங்க வாழ்க்கை எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. சிம்மம் யோசிக்கிறது இதுதானே, படாத பாடு பட்டுட்டு இருக்கும். ஒரு புழுவை தூக்கி நெருப்புல போட்டா எப்படி துடிக்கும்? இறந்து போயிடும்ல, தீஞ்சு போயிடும்ல, சாம்பலா போயிடும்ல. அந்த மாதிரிதான் சிம்மத்துடைய வாழ்க்கை, அவங்க மனசெல்லாம் அப்படிதான் இருக்கு. ரணரணமா ஒவ்வொரு நாளும் கடந்து போகுது. சிம்ம ராசி வெளியில மட்டும்தாங்க சொல்லலாம், உள்ளுக்குள்ள இவங்களுடைய குமுறல் வந்துட்டு ஜாஸ்தி. இவங்க மட்டும் அழணும்னு நினைச்சா இவங்க எதிரிங்க கூட நினைச்சுப்பாங்க, அடடா இந்த ஆளுக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்கா, இந்த பொம்பளைக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்கா, தெரியாம நம்ம தப்பு பண்ணிட்டோமோன்னு மற்றவங்க எதிரிகள் கூட பாவப்படக்கூடிய அளவுக்கு நிறைய கஷ்டங்களை உள்ள வச்சுட்டு தான் இருக்கும். ஆனா வெளிக்காட்டாததுனால எல்லாரும் நினைக்கிறது இவனுக்கு என்னப்பா மலையளவு சொத்து பணம் வச்சிருக்கான் போல அப்படின்னு தான் பாக்குறாங்க. அதே மாதிரி கோபப்படுறதுனால திமிரு பிடிச்சவன், அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன்னு தேவையில்லாத தூற்றல்களுக்கு ஆளாகிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். போங்கடா அப்படின்ற மாதிரிதான் சிம்மம் வந்து இதெல்லாம் கடந்து போயிட்டு இருக்கீங்க, காதுல கேட்டும் கேட்காத மாதிரி. அதையும் மீறி ரொம்ப கோபம் வரும்போது, அதாவது first stage, second stage, third ஸ்டேஜுன்ட்டு இந்த புத்துநோய் மாதிரி ஒவ்வொருத்தவங்களுடைய செயல்பாடுகளும் எல்லையை கடக்கும் போது தான் சிம்மம் வந்து கோவப்பட்டிருப்பாங்க. ஆனா இவங்க மற்றவங்க மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் எடுத்தம் கவத்தன்னு பண்ணியிருந்தா இன்னைக்கு பல பேர் வந்து வாழ்க்கையை தொலைச்சிட்டு தெருவில் நின்று இருப்பாங்க. இருந்தாலும் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, தன்னால கடுகளவாவது மற்றவங்களுக்கு உதவ முடியுமான்றது தான் நாளும் பொழுதும் சிம்மம் யோசிக்கக்கூடிய விஷயம். நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினைச்ச கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களுக்கு சொந்தக்காரர்களாக வலம் வரக்கூடிய சிம்ம ராசிக்கு இந்த நாள் இப்பதான் சந்திராஷ்டமம் முடிஞ்சிருக்கு. அப்பாடான்னு நினைக்கிறதா, இல்லை எப்படா என் வாழ்க்கை சரியாகும்னு நினைக்கிறதா? அட போங்கப்பா, கடவுளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்து மேல கோபம் போல. இப்படி நம்மளை வந்து அலைய விட்டு, அல்லோலப்பட விட்டு, கண்ணீர் விட்டு, அதை தெரியாம அழுக விட்டிய கடவுளே அங்க நிக்கிற நீ அப்படின்னு நம்ம கஷ்டத்தை கூட ஒரு மாதிரி நகைச்சுவையா கடந்து போயிட்டு இருக்கும். ஸோ இவ்வளோ கஷ்டத்தை தரக்கூடிய உங்க வாழ்க்கையில இந்த நாளும் அந்த கஷ்டத்துல சேர போகுதா, இல்லை இதுக்கு மாறா ஒரு நாளாவது சந்தோஷத்தை நீங்க அனுபவிக்கக்கூடிய நாளா இருக்க போகுதா? அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல சிம்மராசி செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், இந்த நாள் நீங்க வணங்க வேண்டிய தெய்வம், அந்த தெய்வத்தை நீங்க எப்படி வழிபாடு செய்யணும், அதனால உங்களுக்கு என்ன நல்லது நடக்கும், எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாம். இப்போ பொதுவா திங்கக்கிழமை அப்படின்னாவே சிம்மராசி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். சிவபெருமானா வழிபாடு செஞ்சா நல்லது. இப்போ எந்த கிரகத்துடைய தோஷமும் உங்களுக்கு இருந்தாலும் சரி, எந்த கிரகங்களுடைய ஆதிக்கம் அதிகமா இருந்தாலும் சரி, அதே மாதிரி எந்த கிரகங்களுடைய பாதிப்பு உங்களுக்கு இருந்தாலும் சரி, உங்க ராசியில நீங்க பார்த்த ஜோதிடர்கிட்ட இந்த நேரம் சரியில்லை, காலம் சரியில்லைன்னு சொல்லியிருந்தாலே சரி, ஒவ்வொரு திங்கக்கிழமையும் சிவபெருமானுக்கு விரதம் இருக்க முடிந்தால் விரதம் இருங்க. முடியாத பட்சத்துல ஒரே ஒரு மூணே மூணு வில்வேலையை தூக்கி பாக்கெட்ல போட்டுக்கிட்டு, இல்லை ஒரு கைப்பிடி அளவுக்கு வில்வேலையை கையில பிடிச்சிக்கிட்டு மடமடான்னு போயிட்டு சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு காலையிலயோ இல்லை ஈவினிங்கோ அவர் சன்னதியில போய் அதை அங்க இருக்கக்கூடிய பூஜை செய்யறவங்க கிட்ட கொடுத்து அப்ப சிவபெருமானுடைய தலையில வைங்க, பூஜை பண்ணுங்கன்னு வேண்டிக்கோ. அதே மாதிரி பூஜை முடிச்சதுக்கு அப்புறமா அந்த தெய்வத்துக்கு என்னென்ன அபிஷேகங்கள் செய்கிறாங்களோ, என்னென்ன தீப தூப ஆராதனை காட்டுறாங்களோ அது எல்லாத்தையும் கண்குளிர பார்த்து உங்களுக்கு என்ன வேண்டுங்களோ வேண்டிட்டு 9 முறை அந்த கோவிலை வலம் வந்துட்டு ஒரு இடத்துல அமைதியாக உட்கார்ந்து ஒரு 10 நிமிஷம் ஓம் நமக் சிவாய அந்த சிவபெருமானை நினச்சி தியானம் இருந்துட்டு அந்த நாளை நீங்கள் தொடங்கினாலும் சரி, அந்த நாளை முடிச்சாலும் சரி, அதாவது நீங்கள் செய்யக்கூடியது காலையில வழிபாடாக இருந்தாலும் சரி, இல்லை மாலை வழிபாடாக இருந்தாலும் சரி, இரண்டுமே சிவபெருமான் ஏத்துப்பார். எளிமையின் கடவுள் அவர், சரிங்களா? அது மட்டும் இல்லாம எனக்கு ஒரு மாதிரி நிறைய கஷ்டம் கழுத்து நெரிக்கிற மாதிரி இருக்குமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன தெரியுங்களா? ராகு கால வேலையில துர்கா தேவிக்கு எலுமிச்சை பழத்துல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும். அந்த துர்கா தேவிக்கு முன்னாடி மண்டிக்கிட்டு கை நீட்டிடுங்க, மற்றதை அவங்க பார்த்துப்பாங்க. அம்மனை மட்டும் வழிபாடு செய்யுங்க. ஒரு குறைகளை நீங்க சொல்லக்கூட வேணாம். அந்த கஷ்டங்கள் எந்த அளவுக்கு கரைந்து போக முடியுமோ, அந்த துன்பத்தை எந்த அளவுக்கு தூக்கி எறிய முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு மாற்றத்தை அந்த துர்கா தேவி கொடுத்துருவாங்க. சரிம்மா, தினம் தினம் நான் சாமியே கும்பிட்டுட்டு இருந்தா எனக்கு எப்படிதான் நான் வாழ்க்கையை பார்க்கறது ஒரு சிலர் கேட்கறது.
இன்னும் ஒரு சிலர் புத்திசாலிங்க என்ன தெரியும் செய்வாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உண்மையா உழைச்சா போதும், அதெல்லாம் நடக்கும் அப்படின்னா. ஆமாங்க, உண்மையா உழைக்கணும், அந்த உழைப்பிற்கான வாய்ப்பு கிடைக்கணும்ல. இப்போ நான் வந்து கலெக்டர் படிக்கணும்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு சும்மா எக்ஸாம்பிள் தான், சிரிக்காதீங்க சிம்மராசிக்காரங்களே. உங்க அளவுக்கு யாருக்கும் அதிகார தோரணை வராது, அது அடுத்தப்பட்ட விஷயம். ஏன்னா நீங்க அரசர்கள், அதை நான் மறுக்க மாட்டேன், ஆளுமை திறன் படைத்தவங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இப்போ நான் திறமையா படிக்கிறேன், எக்ஸாம் எழுதுறேன், அதுக்கான வாய்ப்பு இருக்கணும் இல்லையா? அதாவது நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கோம். ஒரு சிலர் சொல்லுவாங்க, கடவுளே ஓரளவுக்கு நல்லா படிச்சிருக்கேன், எப்போதான் அந்த நோட்டிஃபிகேஷன் வருமோ, வந்துச்சே சரி எக்ஸாம் எழுதி அப்படி இந்த வருஷத்தை வேலைக்கு போறேன்டா. இப்படி நிறைய பேருடைய கனவுகள் இருக்கு இல்லையா? அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வரும். அந்த வாய்ப்புலுமே கரெக்டாக அந்த 3 மணி நேரம் அவங்க வந்து எக்ஸாமை கரெக்டாக எழுதி முடிக்கணும். புரியுதுங்களா? பதட்டப்படாமல் கரெக்டான ஆன்சர்ஸ் இது பண்ணணும், அந்த வந்து கேள்விகளை புரிஞ்சுக்கணும். இப்படி நிறைய இருக்கு இல்லையா? அந்த சங்கடங்கள் வந்து நமக்கு படித்தாலும் இது பண்ணாலும் அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் கொஞ்சம் கூட இருந்துச்சுன்னா, இப்படிங்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நீங்க கடினமாக உழைச்சிங்க, அதுல தெய்வத்துடைய அனுகிரகம் பலம் கோத்துச்சுன்னா உங்களுக்கு நீங்க நினைச்சதை அடைய முடியும். இதுதான் வந்துட்டு பாசிட்டிவான திங்கிங். ஒன்றும் இல்லை. இப்போ சிம்மராசிக்காரங்க யோசிக்கிறது என்ன, யாராவது நமக்கு வந்து நான் இருக்கேன்னு சொன்னா போதும்டா, நான் பார்த்துப்பேன், எது வந்தாலும் அவர் பார்த்துப்பேன். அதுதான் நான் இருக்கேன்னு சொல்றதுக்கு தெய்வத்துடைய துணையை நாடுங்க. இதை வந்து சாமி இருக்கு இல்லைன்னு யாருக்கிட்ட வேணா நம்ம வாக்குவாதம் பண்றது வேணாம். உங்களுக்கு அதாவது சாமி இருக்கிறவங்களும் சரி இல்லாதவங்களும் சரி, மனுஷ மக்கள் யாராவது துணை இல்லாம இருக்காங்களா? ஒரு கணவர் பேசுறாருனாக்கா அவருக்கு மனைவி துணை, ஒரு மனைவி பேசுறாங்க அப்படின்னாக்கா அவருக்கு கணவர் துணை, பிள்ளைகள் துணை, அப்பா அம்மா துணை, சொந்த பந்தங்கள் துணை, இப்படி எல்லாருக்குமே ஒரு துணைங்கிறது தேவைப்படுது நம்மளுடைய செயல்பாடுகளுக்கு. நீ பண்றது கரெக்டுன்னு சொல்றதுக்கும் நீ பண்றது தப்புன்னு சொல்றதுக்கும் அதுதாங்க நம்ம தெய்வம். ஸோ இந்த தெய்வத்தை வழிபாடு செய்வதனால சிம்ம ராசி ஒரு நாளும் தோற்று போக மாட்டீங்க, ஒரு நாளும் எதையும் இழக்க மாட்டீங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய உண்மையான பக்தியை கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருங்க. உண்மையான பக்தி அப்படின்னா என்னன்னு ஒரு சிலர் கேட்பீங்க. நீங்க அந்த தெய்வத்தை வணங்குறப்போ உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள்லாம் மனசுல நினைக்கிறப்போ உங்க கண்ணில் தண்ணீர் வரணும். அதாவது அந்த கண்ணீர் தான் உங்களுக்கான கடவுள் காட்டக்கூடிய வழின்னு வச்சுக்கோ. யார் ஒருத்தங்க தெய்வத்தை வழிபாடு செய்யறப்போ அழுகுறீங்களோ எழுதி வச்சுக்கோங்க, கடவுள் உங்களை வந்து திரும்ப இதே மாதிரி வந்து உன்னை அழுக விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி கொடுப்பாருங்க. சரிங்களா? அடடா, நிறைய விஷயம் பேசிட்டோம். பிடிச்சிருந்தா பாருங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த நாளுக்கான பலன்களை பார்த்துடலாம். ஸோ அந்த நாளில் சிம்ம ராசி வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் மற்றும் துர்காதேவி. வாழ்த்துக்களுங்க. தெய்வங்கள் உங்களுக்கு துணை வரட்டும் இந்த நாள் சிம்ம ராசிக்கு.
புதுசாக ஏதாவது முயற்சி பண்ணுறேன் அப்படின்னா இந்த நாளில் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. தவிர்க்கிறது சிறப்பு. இல்லைம்மா நான் வந்து முடிவு பண்ணிட்டேன், நான் செஞ்சே ஆகணும்னு நினைக்கிறீங்களா? செய்யலாம். ஆனால் நிறைய யோசிங்க. சின்னதொரு தொடக்கமாக இருந்தால் பரவாயில்ல. இல்லை இன்னைக்கு எடுத்தேன் பிடிச்சேன் கவுத்தேன் அப்படின்னு மட்டும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது. அதற்கான முயற்சிகள் இருக்கட்டும், ஆனால் செயல்பாடுகளில் நிதானம் தேவை. அதே மாதிரி தாயாருடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆரோக்கியம் கெட்டு போச்சுனாக்கா சிம்மராசிக்கு மண்டையே வேலை செய்யாது. அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அது பிற்பகலுக்கு மேலே பிள்ளைகளுடைய பிடிவாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கோபத்தை ஏற்படுத்தலாம். ஸோ அவங்கக்கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. அவங்களுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. அதே மாதிரி வெளியிடங்களில் சாப்பிடுவது சுத்தமாக தவிர்க்கணும். உணவு விஷயத்துல ரொம்ப கவனமாக இருங்க. சிலர் வந்து வீட்டை வந்து சீர் பண்ணுறதுக்கான பணிகளில் ஈடுபடுவீங்க. அதாவது வீட்டை வந்து வேற மாதிரி மாற்றி அமைக்கிறதுக்கான செயல்பாடுகளில் இறங்குவீங்க. அதே மாதிரி தந்தை கிட்ட நீ எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட வேலை பார்க்குற பணியாட்கள் கிட்ட உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் மறையுது. அதே மாதிரி இந்த நாளில் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடுமே உங்களுக்கு ஆரோக்கியத்துல மேம்பாடை ஏற்படுத்துங்க. எல்லாத்துக்கும் மேல இந்த நாளை கூட இருந்தே குழி பறிச்ச ஒரு கூட்டத்தை அடையாளம் கண்டுபிடிச்சிருவீங்க, வேரோட அழிச்சிருவீங்க, இல்லை விட்டு விலகிருவீங்க. அதே மாதிரி வேலையில சின்ன சின்ன தவறுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ உஷாரா இருங்க. ஆண்களோ பெண்களோ ஏதாவது ஒரு வேலை செய்வீங்க இல்லையா? ஒரு மனுஷனா பிறந்தவங்க எல்லாரும் ஏதாவது ஒரு வேலை செய்வோம் இல்லையா? ஸோ சிம்மராசி சேர்ந்த எல்லாருமே சின்ன சின்ன இன்னைக்கு தடையும் தாமதம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. பார்த்து சூதானமா இருங்க. வேலையில ரொம்ப கவனமா இருங்க. அது மாதிரி வாங்கிய கடனை கொடுக்க முடியாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது கடன் வாங்கிட்டோம் கொடுக்க முடியல நம்ம வந்து தவிச்சுக்கிட்டு இருப்போம், அசிங்கப்படுத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்க. அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சா முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்குறது தவிர்க்கிறது நல்லது. இல்லம்மா நான் ஆல்ரெடி ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கி வச்சுட்டேன், அது வந்து நான் முயற்சி பண்றேன், அடைக்க முடியாம இருக்கு, நீ சொல்ற மாதிரி நடந்துட்டா எனக்கு இந்த நாள் ரொம்ப மோசமா போயிடும்னு நினைக்கிறவங்க ஒன்றும் இல்லை. அந்த கடன் கொடுத்தவங்க கேட்கறதுக்கு முன்னாடி நீங்க முந்திக்கிட்டு உங்களால எப்போ கொடுக்க முடியுங்கிற டைமை சொல்லி அவங்க கிட்ட ஒரு பர்மிஷன் வாங்கிக்கோங்க. அதாவது பிரச்சனை உங்களை தேடி வரதுக்கு முன்னாடி பிரச்சனையை தேடி நீங்க போயிடணும். இதுதான் இன்னைக்கு உங்களுக்கு சுச்சம். அது மாதிரி அலைச்சல் கொஞ்சம் அதிகமா இருக்கும், மனசுல சோர்வடைவீங்க. ஆனா நீங்க அலைஞ்ச அந்த விஷயம் வந்து நடக்கும். அது மாதிரி வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகளை பெறுவீங்க. அதே போல குடும்ப வாழ்க்கையை பொறுத்த கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகுதுங்க. அட நீ வேற ஏம்மா, எங்க கணவர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சதா நேரமும் சண்டை தான் போடுவார். என் பொண்டாட்டி வேற பார்த்தீங்கன்னாக்கா என்னை வந்து சண்டை பிடிச்சிக்கிட்டே இருப்பாமா. இது வந்து சிம்மராசி ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக சரி இப்படி புலம்பிட்டு இருந்தீங்க இல்லையா? ஆனா இந்த நாள்ல நேத்து வரைக்கும் சண்டை இருக்கட்டும், இன்னைக்கு திடீர்னு திருப்பமா அவங்களை புரிஞ்சு நடந்துப்பாங்க. திடீர்னு அமைதியா இருப்பாங்க, இப்படி செயல்பாடுகளுக்கு உறுதுணையா நிற்பாங்க. ஸோ பயம் வேணாம். அதே மாதிரி புதியவங்களுடைய நட்பின் காரணமா ஆதாயத்தை அடைவீங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லைப்பா, யாருன்னே தெரியல, திடீர்னு வந்து உதவி செஞ்சாங்க, அது இன்னைக்கு நடக்கும். அதே மாதிரி வெளி வட்டாரத்துல புதிய அனுபவம் உண்டாகும்.
இது நீ யோசிச்சு கூட பார்க்கலப்பா, இந்த விஷயம் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு இப்படின்னு மற்றவங்க நீங்க சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு புதுமையான அனுபவம் உங்களை தேடி வரும். அது ஒரு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீங்க. இத்தனை நாளா அவங்களால பிரச்சனை இருந்துச்சு இல்லையா, அவங்கள எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமா மாற்றி அமைக்க முடியுமோ அந்த அளவுக்கு மாத்திப்பீங்க. அதே மாதிரி உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க இழந்த உரிமையை திரும்ப பெறுவீங்க. ஒட்டுமொத்தமா நேத்து வரைக்கும் மோசமான நாளாக இருந்தாலும் இந்த நாள் மகிழ்ச்சியான நாளாக கட்டாயம் அமையும். அடுத்ததான் இந்த சிம்ம ராசிக்காரங்க பொது சேவை செய்யறதுல ஆர்வம் கொண்டவங்க. இதனால ஒரு சிலர் வந்து தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள்ல சேருவீங்க. அனாவசியமான செலவுகளை இன்னைக்கு தவிர்த்துக்க பாருங்க. வேலை சுமை இருக்கும். வெளி வட்டாரத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். திடீர் பணவரவுக்குமே வாய்ப்பு இருக்கு. சாதிக்கணும்னு நினைச்ச ஒரு விஷயம் இன்னைக்கு சாதிப்பீங்க. அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி செய்றீங்களா, அதுக்கான விசா கிடைக்கும். பிள்ளைகளுடைய உணர்வுகளை புரிஞ்சு நடந்துக்கோங்க. அவங்க போக்குல போய் அவங்களுடைய வழியில நீங்க அப்படியே ஒரு டேர்ன் போட்ட மாதிரி உங்க வழிக்கு மாத்திக்கோங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும். திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்ல நீங்க கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வெளி வட்டாரத்துல நீங்க ரொம்பவே மதிக்கப்படுவீங்க. இன்னும் சொல்ல போனா அரசு வகையில அரசு சார்ந்த டெண்டர்கள் கிடைக்கும், வெற்றி நிச்சயம். அதே மார்க்கெட்டிங் பிரிவுல இருக்கீங்கனாக்கா புது புதிய ஆர்டர்கள் கிடைக்கும், ஏஜென்சி எடுப்பீங்க. ஸோ தொழில் ரீதியாக நல்லா இருக்கு, பண ரீதியாக நல்லா இருக்கு. அதே மாதிரி ஃபோன் பேசிக்கிட்டே வண்டி வாகனத்தை இயக்கிறத சுத்தமாக தவிர்த்துக்கோங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சில தந்திரங்களை கத்துப்பீங்க. அரசியல்வாதிகள்லாம் முக்கிய பொறுப்புகள் கிடைக்க பெறுவீங்க. அதே போல சில திட்டவட்டமான முடிவுகளை இன்னைக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய இளைய உடன்பிறப்புகள் வகையில ஒத்துழைப்பு அதிகமாகும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் ஏதாவது இருந்தா அதுல வெற்றி பெறுவீங்க. அதே மாதிரி அண்டை வீட்டார் மூலம், அதான் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களால சில நன்மைகள் உண்டாகும். அரசியல செல்வாக்கு உயரும், ஆனா அலைச்சலும் இருக்குங்க. இன்னைக்கு வந்து வியாபாரம் செய்றவங்க, தொழில் செய்றவங்க, இல்ல வேலைக்கு போறவங்க எல்லாருமே உங்களுடைய வேலையில புதிய அணுகுமுறையை கையாண்டு அதிக லாபத்தை ஈட்டுவீங்க. மகான்கள் மற்றும் ஆன்மீகவாதிகளை சந்தித்து ஆசீர்வாதம் பெறுவீங்க. பங்கு சந்தையில ஈடுபட்டிருக்குங்க. நிலவரத்தை அறிந்து நிதானத்தை பயன்படுத்தி செயல்படணும். அது மாதிரி விஐபிகளால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அரசியல்வாதிகள்லாம் பார்த்தோம்னா புகழ் கௌரவம் உயருதுங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக தான் இருக்கு. இருந்தாலும் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் வெளி உணவுகளை தவிர்த்திடணும். உணவு விஷயத்தால மட்டும்தான் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தம்பதிகளுக்கிடையே வீண் விவாதங்கள் விலகுது. பயணங்கள் திருப்தி கொடுக்கும். பழைய கடனை தீர்க்க முயற்சி பண்ணுவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. எல்லாத்துக்கும் மேல உத்தியோக பணிகள் இருக்கீங்க இல்லையா, இந்த ஆஃபீஸ்க்கு போறவங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ, உடைய சக ஊழியர்கள் மத்தியில மதிப்பு கூடும். வாழ்க்கையை பத்தின கவலை மறையுது. செலவுகள் எல்லாமே சுப செலவுகளா இருக்கும்.
முகத்துல பொலிவு இருக்குங்க. நேத்து வரைக்கும் முடியாத விஷயத்த கூட இன்னைக்கு முடிச்சு காட்ட போறீங்க. கூட பிறந்தவங்கிட்டயுமே ஆதரவு இருக்கு. குடும்பத்துக்கிட்ட மனசு விட்டு பேசுவீங்க. ஆன்மீகத்துல இன்னைக்கு அதிகமா ஈடுபாடு உண்டு. அதாவது ஆண்டவனே துணை, ஆண்டவனை மீறின ஒரு சக்தி இல்லைங்கிறத எப்பவுமே நம்பக்கூடியவங்க இந்த சிம்மம். குறிப்பா அந்த நாள்ல பிடிவாத குணத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. குழந்தைகளால மதிப்பு உயரும். விலகி இருந்தவங்க விரும்பி வருவாங்க. வியாபாரத்துல மேன்மை இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய தேவைகள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேற்றி கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கு. மற்றவருடைய தேவைகளுமே இன்னைக்கு நிறைவேற்றி வைப்பீங்க. ஒட்டு மொத்தமா இந்த நாள்ல உங்களுடைய தேவைகளும் சரி, குடும்பத்தாருடைய தேவைகளும் சரி, உங்களை சுத்தி இருக்கக்கூடிய எல்லாருடைய தேவைகளையும் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுப்பீங்க. பயம் விலக்கூடிய நாளா இருக்கு. தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகக்கூடிய நாளாகவும் இருக்கு. மேலும் இந்த நாள்ல குடும்பத்தை ஆளும் பெண்மணிகளுக்கு சிறப்பான நாள். தொழில் செய்றீங்க, அதுவுமே வந்து தொழில் நல்லா வளர்ச்சி இருக்கும். இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா வேலையில நீங்க நினைச்சது நடக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதிகளுக்கு சிறப்பான நாள். விவசாயிகளுக்கு மேன்மை உண்டு. இதே மாணவ மணிகளா இருக்கீங்கனாக்கா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். படிப்புல கொஞ்சம் ஆர்வம் கூடும். பெரியவங்களை மதிச்சு நடந்துக்கோங்க. மேலும் இந்த நாள்ல உங்களை அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடக்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 3. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க ஆரஞ்சு நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்தா நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் இந்த நாள் உடைய மதிப்பு உயரக்கூடிய நாள். அதே மாதிரி திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். நேத்து வரைக்கும் இருந்த நெருக்கடி இன்னைக்கு விலக போகுது. உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரப்போகுது. மனசு வந்து தெளிவடையுங்க. அதே மாதிரி வெளியூர் பயணங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அடுத்து பூரம் நட்சத்திரம். பிள்ளைகள் மூலம் பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். அது போல வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்த வருமானம் வரும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். தடைப்பட்ட வேலை இப்ப நல்லபடியா நடந்து முடியும். மேலும் இந்த நாளுக்கான பலன்களை ஒரு வரியில சொன்னாக்கா மேன்மை ஏற்படக்கூடிய நாளுங்க. அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்க தேவைகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு நிறைவேற்றிக்க போறீங்க. அதே மாதிரி தொழில இருந்த நெருக்கடிகள் விலகுது. நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவல் வரும். எல்லாத்துக்கும் மேல பெரியவங்களுடைய அறிவுரைங்கிறது உங்களை வழி நடத்தும். லாபம் உண்டாகும். மேலும் மற்றவங்க கிட்ட பேசுறப்ப பொறுமையை கடைபிடிச்சுக்கோங்க. ஸோ இந்த நாள் சிம்ம ராசிக்கு சீரும் சிறப்பையும் அள்ளித்தரக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். அனுகூலமான நாள்னு சொல்லலாம். வெற்றிகளை தரக்கூடிய ஒரு அமைதியான நாள்னு சொல்லலாம். உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறும். தெய்வங்கள் உங்களுக்கு பக்கபலமா நிற்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே நீங்க சாமர்த்தியமா சமாளிக்கக்கூடிய சமத்தான நாளாக அமையட்டுங்க. வாழ்த்துக்கள்.